Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, சம்மரை சமாளிக்கிறதுக்கான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான். இது நம்ம கடைகளில் போய் அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் எளிமையாகவே செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ட்ரிங்க்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் 1/4 கிலோ அளவு கேரட் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. ஏலக்காய் சேர்க்கறது வந்து உங்களுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏலக்காய் சேர்த்து நம்ம செய்யும் பொழுது கேரட்னுடைய பச்சை வாசனையே இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து வேக போடும்போதே ஏலக்காய் சேர்த்துக்கிறது. அதே போல் கொஞ்சம் ஜீனியும் சேர்க்கும் பொழுது நல்லா ஒரு ஸ்வீட்னஸும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அந்த கேரட்டோட பச்சை வாசனையே இருக்காது. குக்கரில் ஏற்றி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துருங்க. நல்லா வேகட்டும். 5 விசில் வந்ததுக்கப்புறம் ஆறுன உடனே எடுத்து பாருங்கள், நல்லா வெந்து கொடுத்துருச்சு. அதை அப்படியே அந்த தண்ணியோடையே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. இது நம்ம கடைகளில் போய் அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அதுவும் போக கேரட்டு ரொம்ப ஹெல்த்தியானது வேறு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்ச உடனே இதில் நீங்கள் ஏற்கனவே நம்ம sweet சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்தாப்பில் நான் வந்து அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் வச்சு காய்ச்சி ஆற வச்ச பால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 லிட்டர் அளவு நான் காய்ச்சி வச்சுருக்கேன். நல்லா க்ரீமியாக இருக்குது. அதில் 2 ஐஸ் க்யூபும் போட்டு இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து மிச்சம் இருக்கிற பாலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஐஸ் க்யூப் போட்டு குடிக்கும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த நம்ம கேரட்னுடைய இதில் பாதாம் பிசின் வந்து ஒரு குளிர்ச்சிக்காக நான் சேர்த்துருக்கேன். பாதாம் பிசின் உடம்புக்கு அவ்வளவு நல்லது, உடலுக்கு குளிர்ச்சியானது வேறு. கேரட்லேயும் நல்லா பீட்டா கரோட்டின் சத்து அதிக அளவு இருக்குது. கண் பார்வைக்கும் ரொம்ப தெளிவாக தெரியும், உடம்புக்கும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், ஸ்கின்னுக்கும் நல்லது. இது வடிகட்டணும்னு அவசியமே கிடையாது, நம்ம அப்படியே நம்ம குடிக்கலாம். ஐஸ் க்யூப் போட்டுட்டு வேணுன்ற அளவு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பழங்கள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன பழங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அந்த பழங்களை சேர்த்து கூட நீங்கள் பரிமாறலாம்.
இது நம்ம கடைகளில் விற்கிறப்ப கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா உடம்புக்கும் கெடுதல். இது நம்ம இயற்கையாக வீட்டிலையே நம்ம கிடைக்கக்கூடிய பொருள்களை சேர்த்து செய்யும் பொழுது உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த குட்டீஸ்களுக்கும் பெரியவங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.